வீட்டு சைடில் ப்ரெஷர் இருப்பாங்க, இன்னும் என்ன படிச்சுட்டே இருக்கியா, சொல்லவும் முடியாது. நம்ம படிச்சுட்டு இருக்கேன், இப்போ எக்ஸாம் கிளியர் பண்ண நான் ஆமா அப்படின்னு சொல்லி சிரிச்சுட்டு போயிடுறதான். உண்மையாக சொல்லணும்னா அதுவும் சரியா படிக்கல, டெஸ்ட்டே போட மாட்டேன், ஸ்டடியால் யூஸ் பண்ண மாட்டேன், கிளாஸ் வச்சாங்கன்னா போக மாட்டேன். நம்ம காம்படிஷன்லேயே இல்லை. கூட படிக்கிறவங்கலாம் ஐடி அந்த மாதிரி படிக்கும்போது ஒரு 30,000 அந்த மாதிரி சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க. நம்ம வந்து இன்னும் அதே லெவலில் இருக்குமே, காலேஜ் முடிச்ச லெவல்லே இருக்குமே. வணக்கம், என் பேர் வேந்தர் வேந்தன். நான் கடந்த ஒரு 4 வருஷமாக டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன். டிஎன்பிஎஸ்சி குரூப் 4ன்னு பார்த்தா எனக்கு இது வந்து 3வது அட்டம்ப்ட். இந்த வருஷம் நான் கிளியர் பண்ணியிருக்கேன். நான் எந்த மாதிரி முயற்சின்னு சொல்லணும்னா, நான் ஒரு ரெண்டு பார்ட்டாக பிரிக்கணும். முதல்ல ஃபஸ்ட்டு அந்த குரூப் 4 எப்படி பண்ணேன், ரெண்டாவது அடுத்தாட்டி அட்டம்ப்ட்ல எப்படி பண்ணேன்ட்டு. மொதல் அட்டம்ப்ட் எப்படின்னா, நான் வந்து உண்மையாக சொல்லணும்னா அது வந்து சரியாக படிக்கல, டைம் வந்து கரெக்டாக யூஸ் பண்ணல. நான் race போனேன்னா திங்கக்கிழமை வந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் கரெக்டாக போவேன். ஆனால் சனிக்கிழமை கிளாஸ் வச்சாங்கன்னா போக மாட்டேன். ஞாயிற்றுக்கிழமை ஸ்டடியால் யூஸ் பண்ண மாட்டேன். அது வந்து வெள்ளிக்கிழமை அது வந்து காலேஜுக்கு போகிற மாதிரி போயிட்டு இருந்தேன். அது வந்து கரெக்டாக ஒரு கன்சிஸ்டன்சி இல்லாமல் படிச்சுட்டு இருந்தேன். ஒரு 5 நாள் படிப்பேன், 2 நாள் படிக்க மாட்டேன். அந்த கன்சிஸ்டன்சி இல்லாதனால எனக்கு வந்து அந்த எக்ஸாம் எப்படின்னா சரியாக நான் நினச்ச மாதிரி போகலை. ஃபஸ்ட்டு குரூப் 4 எழுதும் போது அடுத்ததான் நான் யோசிச்சேன், நம்ம எனக்கு அந்த எக்ஸாமில் எனக்கு ஓவரால் ரேங்க் எவ்வளோ வந்துச்சுன்னா 80,000க்கு மேலே போச்சு. எனக்கு அப்பவே தெரிஞ்சு நம்ம காம்படிஷன்லேயே இல்லை, இப்படி படிச்சா நம்ம காம்படிஷன்லேயே இருக்கவே மாட்டோம், காம்படிஷனில் இருக்கணும், நம்ம டெய்லி இதாகணும் அப்படின்னு தோணுச்சு. அதுக்கப்புறம் தான் எனக்கு அந்த குரூப் 4க்கு அப்புறம் அந்த குரூப் 4 அப்புறம் தான் நம்ம டெய்லி நான் வரணும், ஞாயிற்றுக்கிழமை ஸ்டடிகள் யூஸ் பண்ணணும், ஞாயிற்றுக்கிழமை வந்தால் தான் நம்ம காம்படிஷன்லேயே இருப்போம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. எல்லா நாளும் அதுக்கப்புறம் தான் வந்தேன். அது இல்லாமல் ஃபஸ்ட்டு இதில் வந்து அந்த ஃபஸ்ட்டு பார்ட்டில் நான் எப்படின்னா டெஸ்ட்டே போட மாட்டேன். டெஸ்ட் போட்டாலே எனக்கு கம்மியான மார்க் தான் வரும். எனக்கு கம்மியான மார்க் வரும்காண்டியே எனக்கு வந்து டெஸ்ட் போட்டே நிப்பாட்டிட்டேன். டெஸ்ட் போட்டாலே எப்படியும் கம்மியான இதான் வரப்போகுது அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் தான் எனக்கு டெஸ்ட் போடுறதோட இது வேல்யூ தெரிஞ்சு. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அனலைஸ் பண்ணுறது, அந்த ஃபர்ஸ்ட் நான் டெஸ்ட் போடுறதே மாட்டேன். எனக்கு அந்த டெஸ்ட் பக்கமே போகிறது கிடையாது. டெஸ்ட் போட்டாலே மார்க் கம்மியாயிரும், அப்புறம் ஏன் டெஸ்ட் போட்டுக்கிட்டுன்னு போகவே மாட்டேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு அந்த வீக்னஸ்லாம் தெரிஞ்சு. டெஸ்ட் போட்டால் தான் நம்ம வேற லெவலுக்கு போவோம், அடுத்த ஸ்டெப்புக்கு டெஸ்ட் போட்டால் தான் வரோம், நம்ம என்னென்ன தப்பு பண்ணுறோம் அப்படின்னு இதாச்சு. அதே மாதிரி நான் ஃபர்ஸ்ட் ஆட்டி அந்த ஃபர்ஸ்ட் இதில் என்ன தப்பு பண்ணேன்னா, ஒன் லைனர் யூஸ் பண்ணி தப்பு பண்ணிட்டேன். நிறைய பேருக்கு, ஒரு சிலருக்கு ஒன் லைனர் ஹெல்ப் பண்ணலாம். எனக்கு பார்த்தோன்னா ஒன் லைனர் வந்து கரெக்டாக யூஸ் பண்ணலன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா டிஎன்பிஎஸ்சி பொறுத்த வரைக்கும் முன்னாடி மாதிரி what is what அந்த மாதிரி கேட்கறது கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் எப்படி சொல்லலாம், கூற்று காரணம் அந்த மாதிரி சொல்லும்போது நம்மள வந்து கான்செப்டை படிச்சாதான் இது பண்ண முடியும். அதே மாதிரி நான் வந்து ஒன் லைனர் வச்சு படிக்கும்போது நிறைய கூற்று காரணம் தப்புலாம் ஃபுல்லுமே தப்பு தான் வந்துச்சு, நிறைய தப்பாக தான் வந்துச்சு. ஒரு சில தான் கரெக்டாக எனக்கு அப்பமே தெரிஞ்சு நமக்கு ஒன் லைனர் வச்சு படிக்க கூடாது. ஸ்கூல் இந்த புக்கை வச்சு இல்லாட்டி நம்ம ஒரு புக்கு தான் கண்டிப்பாக யூஸ் பண்ணுவோம். புக்கை வச்சு அண்டர்லைன் படிச்சு படிக்கும்போது தான் அது கரெக்டான இடத்த யூஸ் பண்ண முடியுமோ. புக்கை வச்சு தான் அடுத்த செகண்ட் இது படிக்க ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறம் நான் என்ன தப்பு பண்ணேன்னா, அதான் கன்சிஸ்டன்சி இல்லை எனக்கு. ஃபர்ஸ்ட் எக்ஸாம்ல சுத்தமாக அந்த கன்சிஸ்டன்சி இல்லாதனால தான் இதாச்சு. செகண்ட் எக்ஸாம்ல அப்படியே நான் ஃபுல்லாக திருத்திக்கிட்டேன். நைட்டு வரைக்கும் உட்காந்து படிச்சு, இல்லாட்டி நைட்டு ஓரளவு படிக்க முடியலன்னா அடுத்த நாள் காலையில எழுந்திரிச்சு படிச்சு அதை டேலி பண்ணணும், அந்த டைமை எடுத்துக்கணும் அப்படிங்கிறப்ப ஓரளவுக்கு படிச்சு இதாச்சு.
என்னுடைய பெயர் விக்டர் ஜான்சன். எனது சொந்த ஊர் வந்து தூத்துக்குடி மாவட்டம் முள்ளக்காடு. நான் வந்து ஒரு அரசு பள்ளி ஆசிரியர் ஓய்வு. என்னுடைய மனைவி செல்லம்மாள் ஞான சுகந்தி, அவங்களும் அரசு பள்ளியில் தான் ஒரு திட்டத்தில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க திருநெல்வேலி மாவட்டத்தில்.
இது என்னுடைய இரண்டாவது மகன். மூத்த மகன் வந்து மன்னர் மன்னன். அவர் வந்து டிஆர்பி எக்ஸாமில் வந்து எழுதி அரசு பாலிடெக்னிக் கல்லூரியில் கோணத்தில், நாகர்கோவில் கோணத்தில் வந்து விரிவுரையாளர் இருக்கார். இது இரண்டாவது மகன் வந்து வேந்தர் வேந்தன். இப்போ அந்த குரூப் 4 எழுதி பாஸ் பண்ணியிருக்கார். என்னுடைய வீட்டில் வந்து எல்லோரும் பார்த்திங்கன்னா விவசாயம்தான், விவசாயம் கூலி வேலை தான். நான் தான் வந்து ஒரு அரசு பள்ளியில் ஆசிரியராக வந்திருக்கேன். மற்றபடி பிள்ளைகளை வந்து சரியாக படிக்க வைக்கணும் அப்படின்னு நினச்சி படிக்க வச்சோம். ஏதோ நல்லபடியாக சின்ன வயசுலேயே 2 பேருமே வேலைக்கு வந்துட்டாங்க. படிக்கிறதுக்கான கஷ்டம்தான் கஷ்டப்பட்டிருக்காரு, மற்றபடி கஷ்டப்பட்டது இல்லை. இப்போ தேர்வுக்காக தான் ரேஸில் வந்து சேர்த்து விட்ட ஒரு வாரம் 2 வாரம் தான் வந்து அந்த சாயங்காலம் 5 மணி 6 மணிக்கு வீட்டுக்கு வந்திருந்தேன். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கூட கிடைச்ச நட்பு மூலமாக எவ்வளவு நேரம் அங்கே செலவழிக்க முடியுமோ அவ்வளோ நேரம் செலவழித்து நைட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு 9 மணி மேலே ஆகும். அதுமாதிரி காலையில் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக ஒவ்வொரு நாள் இடம் கிடைக்காது, ஃப்ரண்டில் கூட்டமாக இருக்கும், இடம் கிடைக்காதுங்கிறக்காகவே முன்னக்கூட்டியே 8 மணிக்கு முன்னாடியே வந்து உள்ள சீட்டு பிடிக்கணுங்கிறக்காக போயிடுவார். அது இப்போ வந்து ரெகுலராக போயிட்டு இருந்தார். ஆனால் தேர்வு எழுதிட்டு வந்து கொஞ்சம் மனம் உடஞ்சி தான் இருந்தார், ரொம்ப டஃப்பாக இருந்தது கொஸ்டின் அப்படின்னு சொல்லி. ஆனால் ரிசல்ட் வந்த பிறகு ரொம்ப சந்தோஷம், நான் கிடச்சிருக்கணுன்னு எல்லாருக்குமே இது மகிழ்ச்சி.
எனக்கு தடைகள்னு பார்த்தா எனக்கு அப்பா சொன்ன மாதிரி தான். எனக்கு தடைகள்னா வீட்டு சைடில் உண்மையாகவே எனக்கு வந்து கிரெடிட் கொடுத்தாகணும். ஏன்னா வீட்டு சைடில் எனக்கு ப்ரெஷர் வந்தே கிடையாது. வீட்டில் என்ன இவ்வளோ நாள் வேலைக்கு போகாமல் இருக்க, காலேஜ் முடிச்சு 3 வருஷம் ஆயிட்டு இன்னும் என்ன இது அப்படின்னு எனக்கு வீட்டு சைடில் இது வரைக்குமே எனக்கு கேட்டதே கிடையாது. எனக்கு அந்த ஒரு ஃப்ரீடம் கொடுத்தாங்க. எனக்கு அது வந்து ப்ரெஷர் இல்லாமல் படித்தாலே ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா படிக்க முடியும் அப்படின்னு பார்க்கும்போது வீட்டு சைடில் ப்ரெஷர் இல்லை. ஆனால் வெளியே இப்போ கான்வோகேஷன்லாம் போயிருந்தேன். காலேஜ் கான்வோகேஷன் போயிருந்தோம், கூட படிக்கிறவங்கலாம் ஐடி அந்த மாதிரி படிக்கும்போது ஒரு 30,000 அந்த மாதிரி சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க. நம்ம வந்து இன்னும் அதே லெவலில் இருக்குமே, காலேஜ் முடிச்ச லெவல்லே இருக்குமே, அந்த மாதிரி இதாக இருந்துச்சு. கூடமே பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் தான் கேட்பாங்க, இன்னும் என்ன படிச்சுட்டே இருக்கியா? அது மோஸ்ட்லி எல்லா ஆஸ்பிரன்ஸுக்கும் வரதுதான், படிச்சுட்டே இருக்கேன். நான் அவங்களுக்கு சொல்லவும் முடியாது, நம்ம படிச்சுட்டு இருக்கேன் இப்போ எக்ஸாம் கிளியர் பண்ண, நான் ஆமா அப்படின்னு சொல்லி சிரிச்சுட்டு போயிடுறதுதான். அதனால எனக்கு கிரெடிட் கொடுங்கன்னா கண்டிப்பாக வீட்டு சைடில் வந்து எனக்கு அந்த ப்ரெஷர் கொடுத்ததே கிடையாது. எனக்கு அந்த இதில் நான் எப்பவுமே இது பண்ணுவேன். ஆனால் வெளியே இருந்து ப்ரெஷர் எப்பவுமே வரும். யார் யார் கேட்பாங்கன்னா நம்ம வெளியே அவங்கள்ட்ட சொல்ல முடியாது, படிச்சுட்டு இருக்கேன் இப்போ அடுத்த எக்ஸாம் கிளியர் பண்ணேன்னு சொல்லும்போது அது நம்மளுக்கு அது அவங்கள்ட்ட பேசியும் இது பண்ண முடியாது. ஆனால் வெளியே வந்து ப்ரெஷர் இருந்தாலுமே வீட்டு சைடில் கண்டிப்பாக ஒரு இதாக தான் வச்சுருந்தாங்க. எனக்கு வீட்டு அதுவுமே நான் வீடுன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா எங்கள் அப்பாவும் என் கவர்மெண்ட் எம்ப்ளாயி, எங்கள் அண்ணனும் கவர்மெண்ட் எம்ப்ளாயி, எங்கள் அம்மாவுமே கிட்டத்தட்ட கவர்மெண்ட் எம்ப்ளாயி மாதிரி தான். அது வந்து ரெஸ்பெக்ட் ஃபர்ஸ்ட், அந்த ரெஸ்பெக்ட் கவர்மெண்ட் எம்ப்ளாயின்னு ஆனாலே ஃபர்ஸ்ட் அந்த ரெஸ்பெக்ட்னு ஒன்று தானாக வரும். அந்த ரெஸ்பெக்ட் எனக்கு கண்டிப்பாக தேவைன்னு நினச்சேன். அதனால நான் கவர்மெண்ட் எம்ப்ளாயி இது பண்ணேன். நான் ஃபஸ்ட்டு எங்கள் அம்மாவுக்கு சமர்ப்பிக்கிறேன், செல்லம்மாள் ஞான சுகந்தி. அவங்க எனக்கு நிறையா எப்படி சொல்ல நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணிருக்காங்க. நான் காலையில் 4 மணிக்கெலாம் எந்திப்பேன், டீ போட்டு கொடுப்பாங்க.
எப்படி சொல்ல, எப்போல்லாம் டீ போட்டு தேவையோ அப்போல்லாம் போட்டு கொடுப்பாங்க. எப்போல்லாம் என்னெல்லாம் ஹெல்ப் வேணுமோ எல்லாமே பண்ணுவாங்க, கூட இருந்து பார்த்துக்கிடுவாங்க. ரெண்டாவது எங்கள் அப்பா. எங்கள் அப்பா எப்படின்னா என்னை வந்து வீட்டில் ஒரு வேலையும் செய்ய விட மாட்டாங்க. முதல்ல எனக்கு எப்பவுமே வேணா எனக்கு ஒரே வேலை படிக்கிறது. எங்கள் வீட்டில் அதை ஒன்று ஃபுல்லாக வச்சுட்டாங்க. ஏதாவது வேலைக்கு போய் இது பண்ணு, ஏதாவது வீட்டில் வேலை செய்ய, அது எதுவுமே சொன்ன கிடையாது. எல்லா வேலையும் அவங்க பார்த்துக்கிடுவாங்க. என்ன ஒரே வேலை நான் படிக்கிறதுக்கு வச்ச படி, அவ்வளோதான். அது வந்து எனக்கு அந்த எந்த ப்ரெஷருமே இல்லை. கிரெடிட் எப்பவுமே எங்கள் அப்பா அம்மா ரெண்டு பேரும் கண்டிப்பாக கொடுத்தாகணும். அடுத்தது படிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணதுன்னு பார்த்தோன்னா கண்டிப்பாக எங்கள் அண்ணன், எங்கள் அண்ணி. அண்ணன் மன்னர் மன்னன், அண்ணி ரெஜிபா. இவங்க ரெண்டு பேருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா மேக்ஸ் வந்து எனக்கு வந்து ரொம்ப மோசமாக இருந்தேன். இந்த ஃபீல்டுக்கு வரும்போது எனக்கு வந்து சிம்பிள் போர்ட் மேத்ஸ் கூட தெரியாம தான் இருந்தேன். அப்படி இருக்கும்போது எனக்கு ஜீரோலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்கு வந்து எங்கள் அண்ணன் அண்ணி இவங்க ரெண்டு பேரும் தான் மேக்ஸ் எனக்கு எப்பவுமே கூட வந்து ஹெல்ப் பண்ணாங்க. எனக்கு அப்படி ஹெல்ப் பண்ணும்போது ஒரு 6 மந்த்ஸ்ல நானே கொஞ்சம் தேறிட்டேன். என்ன டெஸ்ட் போட்டாலுமே அப்படி 25க்கு ஒரு 22க்கு மேலே வர மாதிரி பார்த்துக்கிட்டாங்க. ஒரு 6 மந்த்ஸ்ல எனக்கு நல்லா இது பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் எனக்கு கூட சேர்ந்து படிக்கிறதுல ஒரு 2 பேர் இருக்காங்க. ஒருத்தர் வந்து பிசியா இருக்காரு, அவர் பேர் தங்கராஜ். அவர் எனக்கு நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தார். கூட வந்து சேர்ந்து படிக்கிறது. நாங்கள் ரெண்டு சேர்ந்து தான் குரூப் 4 படித்தோம். அதுக்கப்புறம் என் கூட இன்னொருத்தவங்க அருணான்னு ஒருத்தவங்க உண்டு. அவங்களுமே என் கூட நல்லா ஸ்டடீஸ்க்கு ஹெல்ப் பண்ணாங்க. ஆரம்பத்தில் பார்த்தா எல்லாமே எனக்கு கஷ்டமாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் போக போக எனக்கு வந்து ஒரு சில டாபிக்லாம் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. history ங்கிறது ரொம்ப பிடிச்ச டாபிக். ஃபர்ஸ்ட் பிடிச்சிருந்து ஆரம்பிக்க, அதுக்கப்புறம் கஷ்டமானது ஒன்று சொல்கிறேன். history ங்கிறது ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சா முக்கியமான 2 பேர், ஒன்று கனிமுருகன் சார், ஒன்று எஸ்பி வேலன் சார். இவங்க 2 பேரும் வீடியோஸ் பார்க்கும்போது எனக்கு history ங்கிறது ரொம்ப பிடிச்ச ஒரு இதாக மாறிச்சு. அதுக்கப்புறம் பிடிக்காதுன்னு ஒன்று பார்த்தேன். எனக்கு வந்து பிடிக்காதுன்னோட கஷ்டமானது பார்த்தோன்னா எனக்கு வந்து சயின்ஸ். எனக்கு சயின்ஸ் ஏரியாவே கொஞ்சம் செட் ஆகாது அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு சயின்ஸ் வந்து ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு. சயின்ஸுக்கு ஒரு சில வீடியோஸ்லாம் பார்த்தேன், கிளாஸ் படித்தேன். சயின்ஸ் அதுக்கப்புறம் ஓரளவுக்கு ஒரு தேறிட்டேன். ஆக்சுவலி அப்பா வரைக்கும் ஒரு 10 நிமிஷம் முன்னாடி தான் நல்லா நான் இருக்கு. ராணி அண்ணா காலேஜில் போட்டிருந்தாங்க. அப்போ வரைக்கும் ஒரு 10 நிமிஷம் முன்னாடி அழுதுகிட்டே தான் இருந்தேன். அங்கே எனக்கு ஒரு மாதிரி ஆச்சு. எனக்கு எப்படி சொல்ல, என்னடா, ஏன்னா இப்போ இந்த வாட்டி எக்ஸாம் கிளியர் பண்ணாதான் வேலைக்கு வரைக்கும் ஒரு வருஷம் ஆயிரும். அடுத்த வருஷம் தான் வேலைக்கு போவோம். இப்போ நம்ம இந்த வாட்டியும் கிளியர் பண்ணல, அடுத்த வாட்டி ஒரு வருஷம் கழிச்சு தான் வேலைக்கே இது எக்ஸாம் போடுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு தான் இன்னும் 2 வருஷம் எப்படி சமாளிக்க போறோம் வெளியே. எனக்கு எதுவுமே ஓடல. அப்படி வெளியே வந்து அழுதுட்டேன். அப்படியே அழுதுட்டே தான் இருந்தேன். அப்படி என்ன பண்றது, சரி முடிஞ்சு. ஏன்னா நம்மளுக்கு அப்போ தெரியாது எக்ஸாம் டஃப்ன்ட்டு. அந்த வெளியே வந்து யூடியூப்லாம் பார்க்கும்போது தான் சரி எல்லாருக்கும் டஃப் அப்படிங்கிறது தெரியும். அது வரைக்குமே எக்ஸாம் எழுதிட்டு வந்தோம். நான் என்ன நினைச்சேன்னா, நம்ம தான் ஒழுங்கா படிக்கல போல் இருக்கு தமிழ், இப்படிதான் எல்லாரும் படிப்பாங்க போல் இருக்கு, நம்ம தான் ஒழுங்கா படிக்கல அப்படின்னு இருக்கும்போது நான் ரொம்ப ஒரு மாதிரி ஆயிட்டேன். அதுக்கப்புறம் சரி வெளியெல்லாம் வந்து ஒரு 2-3 நாள் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. இவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சோமே இதாயிட்டேன் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் தான் எல்லாத்தையும் வெளியே எல்லாத்தையும் பேசி பேசி எல்லாருக்குமே டஃப்னு தெரிஞ்சாலும் ஓரளவுக்கு ஓகேவாச்சு. அதுக்கப்புறம் குரூப் 2க்கு படிக்க ஆரம்பிச்சேன். அடுத்து குரூப் 2 வரனால குரூப் 2க்கு படிக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்படி இருந்தால் செட் ஆகாதுன்ட்டு குரூப் 2 படிக்க ஆரம்பிச்சிட்டேன். அடுத்தது எனக்கு race அகாடமியில் ஜாயின் பண்ணது தான் ஒரு டேர்னிங் பாயிண்ட். ஏன்னா அதுக்கு முன்னாடி நான் தனியாக ப்ரிப்பேர் பண்ணேன். ஆனால் அது வந்து எனக்கு வந்து நான் எந்த லெவல்ல இருக்கேன்னு தெரியல. நான் தனியாக உட்காந்து படிக்கும் போது எப்படின்னா, நான் பாட்டு படிப்பேன். ஆனால் நான் எந்த காம்படிஷன் இப்போ ஒரு இடத்துல போய் ரேஸ்ல போய் படிச்சவங்க தான் நம்ம எந்த காம்படிஷன் இப்போ டெஸ்ட் போடுவாங்க, நம்ம ரேங்கிங் வரும், இந்த இடத்துல ரேங்கிங் வரும், நம்ம அப்போ தான் நம்ம முன்னாடி இத்தனை பேர் இருக்காங்க, அந்த ஒரு ரேங்கிங் தெரியும். இப்போ நான் உட்காந்து படிக்கும் போது நான் படிச்சுட்டு இருந்தேன், நல்லா படிக்கிற மாதிரி தான் தெரிஞ்சுச்சு. ஆனால் அது நல்லா படிக்கல. உண்மையை சொல்லணும்னா நம்ம அந்த ஒரு இடத்துல உட்காந்து படிக்கும் போது தான் நம்ம காம்படிஷன் நம்ம முன்னாடி எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரியும், நம்ம அதுக்கப்புறம் புஷ் பண்ண முடியும் அந்த மேலே. அப்படின்னு பார்க்கும்போது நான் தனியாக படிக்கும் போது எனக்கு உண்மையாவே இதாக இல்லை. ஆனால் race அகாடமியில் போடுவாங்க, ஏன்னா டெஸ்ட் போடுவாங்க. எனக்கு வந்து எக்ஸ்ட்ரீம் சர்க்கிள் இருக்கும்போது டெஸ்ட் நடக்கும். டெஸ்ட் நடக்கும்போது நம்ம கிளாஸ்ல ஒரு 100 பேர் இருந்தாங்கன்னா நம்ம எத்தனாவது இடத்துக்கு வருவோம், 10க்குள்ள வர்றோமா அப்படின்னு நம்ம கவனிப்போம். 10க்குள்ள வந்தாதான் நம்ம ஒரு காம்படிஷன்ல இருக்கோம்னு அர்த்தம். அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு உண்மையாவே அந்த ரேஸ்ல ஜாயின் பண்ணக்கப்புறம் தான் பெரிய பெஸ்ட்டாக இருந்துச்சு. கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கிறது, கரண்ட் அஃபேர்ஸ் முன்னாடி நான் படிச்சது கிடையாது. கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்குறது, டெஸ்ட்டுங்கிறது கன்ஃபார்மாக முக்கியமானது. டெஸ்ட் போடுறது, மேக்ஸ் பார்க்குறது, உண்மையாகவே அது வந்து ரொம்ப ஒரு நல்ல ஒரு இதாக இருந்துச்சு. கண்டிப்பாக நான் இது வந்து இதோட நிப்பாட்ட மாட்டேன். இது வந்து ஒரு கண்டிப்பாக இது வந்து முதல் படின்னு தான் நான் சொல்லுவேன். குரூப் 4ங்கிறது என்னோட இது வந்து குரூப் 1 DSP வரைக்கும் நான் ஏம் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ என்னோட ஏஜ் வந்து 24 ஆகுது. கண்டிப்பாக ஒரு 30க்குள்ள குரூப் 1ல ஒரு போஸ்டிங் வாங்கி ஆகணும் அந்த முடிவில் தான் இருக்கேன். கண்டிப்பாக குரூப் 1ங்கிறத ஏம் பண்ணிட்டு இருக்கேன்.
படிக்கும் போதே நான் பசங்ககிட்ட அப்படி தான் சொல்லுவேன். எந்த காலத்துலேயும் லஞ்சம் அப்படிங்கிறதே நம்ம நினச்சி பார்க்கக்கூடாது. ஏன்னா பெரியவனுக்கு கூட வந்து மூவ் பண்ணாங்க. அவன் வந்து தருமபுரி தான் போட்டிருந்தாங்க அப்பாயின்மெண்ட்டு. இங்கே வரும்போது கூட ரூ. 1000 தாங்க நான் உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் தாரேன்னு சொன்னால் கூட நீ அனுமதிக்கக்கூடாது அப்படி தான் சொல்லியிருந்தேன். இவங்ககிட்டயும் அப்படி தான் சொல்லுவேன். எந்த காலத்துலேயும் குறிப்பாக வருமானம் வருகிற துறைகளில் வந்து வேலைக்கு போக வேண்டாம் அப்படி தான் சொல்லுவேன். ஏன்னா நான் ஒரு காலத்தில் அது வந்து கெட்ட வழியில் கொண்டு விட்டுறக்கூடாது அப்படிங்கிறத சொல்லிடுவேன். கூடுமான வரைக்கும் அமைதியாக இருக்கிற துறை, வருவாய்த்துறையை தவிர்த்து மற்ற துறைகள்னால் ஒன்றும் தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்கேன். என்னுடைய எய்மை வந்து குரூப் 2 இல்லை குரூப் 1 எழுதுறதுக்கு தான் நான் ஃபர்ஸ்ட்டில் ஆரம்ப தொடக்கத்துலேருந்து சொல்லிட்டு வரேன். ஆனால் இப்போ வேறு வழி இல்லை, அதுக்காக படிக்கணும் ரொம்ப கஷ்டப்படுவான்னு முதல்ல உள்ள வேலைக்கு போக வச்சுட்டோம் அப்படின்னா அதுக்கு பிறகு அவனுக்கு கொஞ்சம் எளிதாக இருக்கும். அதனால் குரூப் 4 இவங்க கூட கொஞ்சம் யோசிச்சோம், போக வேண்டாமா அப்படின்னா நீ போ, அதுலேருந்து போனால் தான் உனக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நிறைய அனுபவம் கிடைக்கும்.
எனக்கு அந்த முக்கியமாக நம்ம யூடியூப் சேனலில் அந்த 5:30 மணிக்கு இந்த விடியல் செஷன் ஒன்று நடக்கும். அது வந்து காலையில் எந்திரிச்சு பார்க்குறதுக்கு அது உண்மையாகவே கொஞ்சம் நல்லாவே இருக்கும். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இல்லாட்டி அவர் டீச் பண்ணுறது அதை பார்க்கும்போது உண்மையாகவே கொஞ்சம் நல்லாவே இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். காலையிலே நம்ம அதை பார்க்கும்போது, ஏன்னா காலையிலே எழுந்துச்சு படிக்கும்போது சில நேரம் தூக்கம் வர மாதிரி இருக்கும். காலையிலே எழுந்துச்சு குளிரில் இருக்க ஒரு வீடியோ பார்க்கும்போது லைவ்ல, அதுவும் லைவ்ல இருப்போம், அவர் கொஸ்டின் கேட்பாரு, நம்ம ஆன்சர் பண்ணோம், நம்ம ஒரு ஆக்டிவாக வச்சிருக்கோம். அது அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம யூடியூப் சேனல்லேயே ஷார்ட்ஸ்ல வந்து சில கரண்ட் அஃபேர்ஸ் ஏதாவது போடுவாங்க, முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் அந்த மாதிரி போடும்போது அது வந்து நம்ம ஃப்ரீ டைம்ல ஃபோனை யூஸ் பண்ணும்போது கூட திடீர்னு பார்க்கும்போது நம்மளுக்கு அது ரொம்ப ஒரு இதாக இருந்துச்சு. ஒரு ஷார்ட்ஸ்ல கூட ஒரு கொஸ்டின் இது கரண்ட் அஃபேர்ஸ்ல வந்துச்சு, என்னன்னு இப்போ ஞாபகம் இல்லை, அதை கூட கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம குரூப் 4ல கூட கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம எஸ்ஐக்கு சார் சில கிளாஸு, அதுக்கப்புறம் எஸ்பி வேலன் சார் கிளாஸு, அவங்கள பார்க்கும்போது நம்மளுக்கு கொஞ்சம் ரொம்பவே நல்லாயிருக்கும். எனக்கு அந்த டேர்னிங் பாயிண்ட்டே அதான். நான் மட்டும் அந்த ரேஸில் அகாடமி ஜாயின் பண்ணாமல் இருந்தேன்னா நான் இப்போவுமே ஒரு 10ஓட 11ஆ இருந்திருப்பேன். எப்படி சொல்ல, எல்லாருமே ப்ரிப்பேர் பண்ணுவாங்க, லட்சக்கணக்கான பேர் ப்ரிப்பேர் பண்ணாங்க. ஆனால் உள்ள போகிறது ஆயிரக்கணக்கான பேர் தான். அப்படின்னு பார்க்கும்போது அந்த லட்சத்துல தான் ஒரு ஆளாக இருந்திருப்பானே தவிர ஆயிரத்துல ஒரு ஆளாக இருந்திருப்பானான்னு கேட்டால் அது கண்டிப்பாக கஷ்டம் தான். ஏன்னா அப்போ வந்து வேற ட்ராக்ல போயிட்டு இருந்தேன். எப்படி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணணுன்னே தெரியாம ஒரு ட்ராக்ல போயிட்டு இருந்தேன். படிச்சுட்டு இருந்தேனே தவிர அந்த ட்ராக்லுக்குள்ள வரல. உள்ள வரும்போது தான் இதான் ரியல் காம்படிஷனு. காம்படிஷனா இப்படி தான் இருக்கும், இப்படி தான் படிப்பாங்க, இப்படி தான் எக்ஸாம் போடணும், இவ்வளோ டைம்னா இந்த டைம்க்குள்ள எக்ஸாம் முடிக்கணும் அப்படின்னு வரும்போது நான் கண்டிப்பாக ரேஸ்க்குள்ள வந்ததுக்கப்புறம் தான் இதெல்லாம் தெரிஞ்சிச்சு, நமக்கு மேலேயும் இத்தனை பேர் இருக்காங்க, அப்போ இவங்க தான் நம்மளுக்கு காம்படிஷன் நினைக்கணும்னு எனக்கு அப்போ தான் தெரிஞ்சிச்சு. வெரண்டா ரேஸோட அந்த மெட்டீரியல்ஸ், அதுக்கப்புறம் டெஸ்ட் சீரிஸ், அது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஏன்னா முக்கியமாக அது சொல்லணும்னா கரண்ட் அஃபேர்ஸ்க்கு அந்த பிரம்மான்னு ஒரு இது கொடுப்பாங்க. அது உண்மையாகவே கொஞ்சம் பேர் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ஒரு மாசத்துக்கு ஒரு இது கொடுப்பாங்க, அது க்ளீனாக இருந்துச்சு. க்ளீனாக ஒரு டாப் டு பாட்டம் இங்கேருந்து ஆரம்பிச்சு இது, அதுக்கப்புறம் இதே இது ஸ்கீம் போன வருஷத்தை என்ன பண்ணாங்க அதை முதற்கொண்டு க்ளீனாக இருக்கும். அது இல்லாமல் மெட்டீரியல்ஸ் வந்து இந்த எக்ஸ்ட்ரீம் சர்க்கிளாக இருந்துச்சுன்னா ஒரு 2 பேப்பரில் இருக்க மாதிரி ஒரு மெட்டீரியல்லாம் கொடுப்பாங்க, டெய்லி கொடுப்பாங்க. அது டெய்லியும் கண்டிப்பாக கொடுப்பாங்க. அது வந்து எப்படின்னா சும்மா ஹிண்ட் மாதிரி, சும்மா ஃப்ரீ டைம்ல வாசிக்கிறதுக்கு அது வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஒரு அந்த டாபிக் வந்து போன வாரம் போன மாதம் அந்த மாதிரி படிச்சிருப்போம். அது சும்மா லைட்டாக எடுத்து வாசிக்கும் போது நம்மளுக்கு அது ஒரு மெமரியில வச்சுட்டே இருக்கும், லைட் லைட்டாக பார்த்துட்டே இருக்க மாதிரி இருக்கும். அது உண்மையாவே அந்த மெட்டீரியல் உண்மையாவே கொஞ்சம் டாப்பாக இருக்கும், சரியான டாப்பாக இருக்கும்.